வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்காக தயார் செய்து கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற போட்டித் தேர்வுகள் எல்லாத்திற்குமே பயன்படக்கூடிய வகையில் தான் இது இருக்கும். இந்த இதில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது, இந்த காணொலியில் நாம் இப்பொழுது காணவிருப்பது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அலகு 10ல் அறிவியல் தமிழ் அப்படிங்கிற ஒரு பகுதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த அறிவியல் தமிழ் அதற்கு சார்ந்த இது வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய புத்தகம்தான், பாடத்திட்டத்தில் வைத்திருக்கக்கூடிய புத்தகம்தான். அதிலிருந்து இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அந்த அறிவியல் தமிழ் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்கிறதுனால இதில் உள்ள செய்திகளும் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாசிய குழந்தைசாமி ஐயா அவர்களுடைய புத்தகத்திலிருந்தும் காணொலிகள் உங்களுக்கு பதிவிடப்பட்டுள்ளது. அதோடு அதை சார்ந்து இதுவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இதிலிருந்து வினாக்கள் குறிப்புகளை உங்களுக்கு தரலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இது பயன்படுத்தப்படுகிறது. இந்த காணொலி அதற்காகத்தான். இதில் உள்ள கூறுகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அறிவியல் தமிழ் விளக்கம், தமிழரின் மரபுசார் அறிவியல் தொழில்நுட்பம், அறிவியல் தமிழ் கல்வி, அறிவியல் தமிழ் ஆக்கம், அறிவியல் தமிழ் பாடம், தமிழ் மொழியின் வரலாற்றின் அறிவியல் தமிழின் பங்கு, கலை சொல்லாக்கத்தில் சமுதாய உணர்வு, தமிழில் கலை சொல்லாக்கம், தமிழில் கலை சொல் வளம், இந்த தலைப்புகளில் உள்ள செய்திகளை நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல அறிவியல் தமிழ் விளக்கம். இந்த கட்டுரை, இந்த பாடம் யார் எழுதியது அப்படின்னா ஜோசப் சார்லி ஆதாஸ் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாங்க. பாருங்க, மனிதன் தனது தேவைகளை தானே நிறைவு செய்து கொள்ள முனையும் முதன் கணத்திலேயே அவனுடைய ஆராய்ச்சி அறிவு செயல்பட தொடங்கி வருகிறது. மனிதன் தனது தேவையை நம்மளே நிறைவு செய்யணும் அப்படிங்கிற முனைப்பு எங்கே வருதோ அப்போவே அவனுக்கு வந்து என்ன செய்யுது, அவனுடைய ஆராய்ச்சி அறிவு செயல்பட தொடங்கி விடுகிறது. உலகின் மிக தொன்மையான இனங்களில் பழமையான மொழிகளுள் இடையறுதலின்றி வாழும் ஒரே மொழி நம்மளுடைய எந்த ஒரு தங்கு தடையின்றி இயங்கக்கூடிய மொழி எதுனா நம்முடைய தமிழ் மொழி தான். தமிழ் மொழியில் காண கிடைக்கும் பண்டைய நூல்களுள் ஆராய்ச்சிகளும் அவற்றிற்கான கூறுகளும் நிறையவே நிறைந்திருக்கிறது. அவற்றை இன்றும் வெளிக்கொண்டு வர தோண்ட தோண்ட கிடைக்கும் அமுத சுரபி போல தமிழ் நூல்கள்லேருந்து ஒன்றொன்றையும் எடுக்கும் பொழுது இப்போ தான் நிறைய மருத்துவ உலகில் பார்த்துட்டோம் அப்படின்னா நிறைய புத்தகங்கள் இன்னொன்று அவருடைய இதில் இந்த குறிப்பு இருக்கா, ஒவ்வொரு நோய்களுக்கும், அதான் இன்றைக்கு தான் நம்ம புதிதாக கண்டுபிடிக்கிறோம்னு சொல்லக்கூடிய நோய்களுக்கு கூட அங்கே மருந்துகள் இருக்குது. அந்த நோய்களுக்கு வேறொரு பெயர்களோடு மருந்துகள் இருக்குது. அப்போ நம்மளுடைய இலக்கியங்கள் எல்லாமே வந்து தோண்ட தோண்ட கிடைக்கும் அமுத சுரபிகள் தான். அதில் கையில் இருக்கக்கூடிய அந்த அமுதம் வந்து நமக்கு தான் என்ன செய்யலை, தெரியலை, அருமை தெரியவில்லை என்று தான் எண்ண வேண்டியிருக்கிறது. சரி, 12ஆம் நூற்றாண்டில் தோன்றிய உரைநடை இலக்கியங்களில் பழந்தமிழரின் பல்வேறு அறிவு நுட்பங்கள் உரையாசிரியர்களால் ஆங்காங்கே எடுத்து காட்டப்பட்டுள்ளது. இப்போ ஓலைச்சுவடிகளில் இருந்த தமிழ் பெருமளவில் 19, 20ஆம் நூற்றாண்டுகளில் தான் அச்சேறியது. அது நிறைய ஆய்வுகள், கருத்தரங்குகள், சொற்பொழிவுகள் பல்வேறு தரப்பினரால் முனைப்புடன் நிகழ்த்தப்பட்டு அது எல்லாமே நூல்களாக வெளியிடப்பட்டன. தமிழில் ஆராய்ச்சி அப்படிங்கிறது காலந்தோறும் வளர்ந்து கொண்டே பல்வேறு கோணங்களில் பல்வேறு நிலைகளில் அந்த ஆராய்ச்சி நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதுவும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அது வளர்ந்து கொண்டும் என்ன செய்கிறது. அறிவியல் எப்படி வளருகிறதோ அந்த அறிவியலோடு போட்டி போட்டுக்கொண்டு தமிழ் மொழி அறிவியல் சார்ந்த சொற்களை உருவாக்குவதிலும் வளர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. தமிழில் இன்றளவும் வெளிவந்து கொண்டிருக்கும் ஆய்வுகள் மொழிக்கும் அறிவுக்கும் சிறப்பு சேர்க்கும் வண்ணம் அமைந்துள்ளது. இந்த வகையில் அறிவியல் தமிழ் என்னும் அறிவு இன்று புதிய சிந்தனை துறையாக அங்கீகாரம் பெற்று வருகிறது. தமிழ் மொழி பரிணாம வளர்ச்சியால் ஏற்பட்ட மாற்றங்களையும் தமிழில் புதிய பண்பாட்டு தேவைகளையும் அறிவியல் முன்னேற்றத்தாலும் சமூக விழிப்புணர்வாலும் செய்த மாற்றங்களையும் குறிக்கும் சொல்லாக இன்று இந்த அறிவியல் தமிழ் இருக்கிறது. எதையெல்லாம் குறிக்கும் சொல்லாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பயன்பாட்டு தேவைகள், அது வந்து அறிவியல் முன்னேற்றத்தாலும் சமூக விழிப்புணர்வாலும் செய்த மாற்றங்களையும் குறிக்கும் சொல்லாக தான் அறிவியல் தமிழ் அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கிறது. இந்த அறிவியல் தமிழ் தமிழ் மொழியில் இடம்பெறும் அறிவியல் கல்வி ஆய்வுகள், தகவல் பரிமாற்றம், பிற அறிவியல் புலமைகள், செயல்பாடுகளை முதன்மையாக குறிக்கின்றது. அறிவியல் தமிழ் அப்படிங்கிறது தமிழ் மொழியில் இடம்பெற்றிருக்க அறிவியல் கல்வி ஆய்வுகள், தகவல் பரிமாற்றம், பிற அறிவியல் புலமைகள், செயற்பாடுகள் முதன்மைகளை இது எல்லாத்தையும் குறிக்கின்றது. இங்கு அறிவியல் தமிழ் மொழியையும் தாய்மொழியையும், அதாவது நம்முடைய தமிழ் மொழியையும் இடம்பெறும் அறிவியல் தொடர்பான செயற்பாடுகளையும் ஒருங்கே என்ன செய்கிறது, சுட்டுகிறது. அதனால தான் அறிவியல் தமிழ் அப்படின்னு சேர்ந்து வந்திருக்கிறது. தமிழ் மொழியில் தமிழரிடையே அறிவியல் செயல்பாடுகள் தொன்று தொட்டு பல காலகட்டங்களில் சிறப்புற்று இருந்தாலும் அறிவியல் தமிழ் இன்றைய காலத்தில் மேற்கே செம்மை பெற்ற அறிவியல் அணுகுமுறைகளை உள்வாங்கி தமிழில் தமிழ்ச் சூழலில் மேற்கொள்ளப்படும் அறிவியல் செயல்பாடுகளை குறிப்பாக என்ன செய்கிறது, குறிக்கிறது. அறிவியல் தமிழ். அறிவியல் தமிழ் என்பது அறிவியல் துறை சார்ந்த கருத்துக்களை அறிவியல் மொழியில் விளக்கும் இயற்றமிழ் வகை. பார்த்துக்கோங்க, அறிவியல் தமிழ் எந்த வகை அப்படின்னா இயற்றமிழ் வகை. மேலும் இதனை பல துறைகளில் அறிவை பெற விளையும் தமிழின் அறிவு பசியை தணிக்க எழுந்த பல துறை நூல்களுள் அமைகின்ற ஒரு வழக்கை அறிவியல் தமிழ் எனலாம்.
பல துறைகளில் அறிவை பெற விளையும் தமிழின் அறிவு பசியை தணிக்க எழுந்த பல்துறை நூல்களுள் அமைகின்ற ஒரு வழக்கை அறிவியல் தமிழ் அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், சொல்லலாம். தமிழில் உள்ள அறிவியல் கருத்துக்களை வெளிக்கொணர்தல் அறிவியல் தமிழில் ஒரு வகை செயலாக்கம் என்றாலும் அறிவியல் தொழில்நுட்பங்களை தமிழில் படைத்தளித்தல் தான் அறிவியல் தமிழாக சுட்டப்படுகிறது. இங்கு மொழிக்கு இரண்டாம் இடமும் அறிவியலுக்கு முதன்மை இடமும் வழங்கப்படுகிறது. தமிழில் நம்ம என்னென்ன கண்டுபிடிக்கிறோமோ படைத்தளித்தலே அறிவியல் தமிழாக இருக்கிறது. அப்போ முதல்ல அந்த கண்டுபிடிப்பு அப்படிங்கிற அறிவியல் முதன்மையாக வருகிறது. தமிழ் அங்கே மொழி வந்து இரண்டாவதாக என்ன செய்கிறது, வருகிறது. அறிவியல் தொழில்நுட்பம் பயன்பாடு, சயின்ஸ் டெக்னாலஜி அப்ளிகேஷன் ஆகிய மூன்று தளங்களில் விரிவடையும் தகவல் கருத்து கோர்வைகளை விவரிக்கும் தமிழ் அறிவியல் தமிழ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த அறிவியல் தமிழாக அரும்பி தொழில்நுட்ப தமிழாக மலர்ந்து பண்பாட்டு தமிழாக மனம் வீச இன்று நாம் வழங்கி வரும் அறிவியல் தமிழின் கோல் அமைப்பு குறித்து புரிந்து கொள்ளுதல் நலம். எங்க அறிவியல் தமிழ், நம்மளுடைய தமிழ் மொழி அறிவியல் தமிழாக அரும்பி தொழில்நுட்ப தமிழாக மலர்ந்து பயன்பாட்டு தமிழாக மனம் வீசுகிறது. அடுத்ததாக அறிவியல் தமிழ் என்னும் போது இரு கருத்துக்களை மனதில் கொள்ள வேண்டும். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோன்னா, அறிவியலை தமிழில் சொல்லுதல், அறிவியல் துறையில் தமிழை வளர்த்தல். கண்டுபிடிக்கக்கூடிய அந்த கண்டுபிடிப்புகளை அறிவியல் துறையை முதல்ல தமிழில் சொல்கிறது, அதுக்கப்புறம் அறிவியல் துறையில் தமிழை வளர்த்தல் அப்படிங்கிற இரண்டு கோட்பாடுகளை கொண்டதாக வருகிறது. அடுத்து தமிழ் மொழியும் அறிவியல் மொழியும். அறிவியலின் வளர்ச்சி அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா தொழில்நுட்ப கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக இருக்கிறது. ஆனால் அவற்றின் பயன் உலக பொதுநோக்கை முன்னிறுத்துவது ஆணிவேராக கொண்டு இயங்கும் இன்றைய உலக சூழலில் அறிவியலின் பயனையும் தொழில்நுட்ப திறனையும் ஒருவர் எளிதில் பெற அவரின் தாய்மொழியில் அவை வழங்கப்படுதல் வேண்டும். அதான் அறிவியலையும் தொழில்நுட்பத்தையும் நம்ம எளிதாக புரிஞ்சுக்கிறதுக்கோ இல்லை அதை நம்ம பயன்படுத்துவதற்கோ அது வந்து நம்மளுடைய தாய்மொழியில் சொந்த மொழியில் இருப்பது முக்கியமான ஒன்றாக இருக்க வேண்டும். உலகமயமாக்கலின் இன்றைய சூழலில் மக்கள் வளமும் நுகர்வோரும் நிறைந்த இந்தியா போன்ற நாடுகள் வெற்று சந்தைகளாக மாறி வரும் இன்றைய நிலையில் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் பற்றிய அறிவை அவரவர் தாய்மொழியில் கைக்கொள்ளுதல் அறிவியல் யுகத்தில் நம்மை இணைத்து கொள்ள ஏதுவாகிறது. பயங்கரமான போட்டியான ஒரு உலகத்தில் நாம் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய மொழியிலே அந்த கண்டுபிடிப்புகளையும் அந்த பயன்பாடுகளையும் நாம் தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு அதை வெளியிடும் போதோ இல்லை அதை பயன்படுத்தும் போதோ நமக்கு நிச்சயமாக அதில் அதிகமான வெற்றி கிடைக்கும். மேலும் அறிவியல் தொழில்நுட்பம் பற்றிய மாயையை உடைப்பதாகவும் சராசரி மனிதனுக்கும் தொழில்நுட்பத்தின் மாய இடைவெளியை குறைப்பதற்கும் இது அமைகிறது.
இக்கருத்தை உலகின் பல்வேறு பாகங்களிலும் அந்தந்த நாட்டுக்கு இன்றியமையாத அடிப்படை தேவைகளை நிறைவு செய்யும் கண்டுபிடிப்புகள் உருவாகி வருகின்றன. இந்த புதுமைகளை மக்கள் எல்லாரும் அறிந்து புரிந்து தன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். அதுவே அறிவியல் வளர்ச்சியினுடைய உண்மையான பயனாக இருக்கும். அறிவியல் அப்படிங்கிறது தமிழ் மொழிக்கு புதுமையானதா அப்படின்னா இல்லை. நம் முன்னோர்கள் மருத்துவம், மனையியல், வானவியல், கணிதம், ஜோதிடவியல், உலோகவியல், பொறியியல், உயிரியல் போன்ற பல்வேறு துறைகளில் அவங்க ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படிங்கிறதுனால அறிவியலுக்கும் நமக்கும் இப்போ தான் புதிதான ஒரு தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அறிவியல் தமிழின் தேவைகள். மொழிக்கும் மனித சிந்தனைக்கும் உள்ள வலுவான தொடர்பு மேலும் பல கோணங்களில் ஆராயப்பட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. தமிழை மொழியாக கொண்டவர்கள் அறிவியல் தொழில்நுட்பங்களை தமிழில் படிக்கையில் ஒரு வேறுபட்ட புரிதல் ஏற்படுகிறது. வேறுபட்ட சிந்தனைக்கு வழி செய்கின்றது. புதிய பரிமாணங்களில் மாறுபட்ட சூழலில் விடயங்களை ஆராய வழி செய்கின்றது. மேலும் தமிழ் சமுதாயம் சார்ந்த புரிதல்களை வளர்த்து கொள்ளவும் தமிழர் தேவைகளை நிறைவு செய்யவும் ஆங்கில உலகால் புறக்கணிக்கப்பட்ட துறைசார் விடயங்களை ஆராயவும் அறிவியல் தமிழ் தேவை. தமிழரின் வரலாறு, பண்பாடு, சமயம், சமூகம், பொருளாதாரம், அரசியல் போன்ற பன்முக தேடல்களுக்கு அறிவியல் தமிழ் மிகவும் உதவுகிறது. தமிழரினுடைய வரலாறு, பண்பாடு, சமயம், சமூகம், பொருளாதாரம், அரசியல் இந்த பன்முக தேடல்களுக்கு இந்த அறிவியல் தமிழ் மிகவும் உதவுகிறது. தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா 74 விழுக்காடு மட்டுமே படிப்பறிவு உள்ளவர்கள். இதில் பெரும் விழுக்காட்டினர் தமிழில் அடிப்படை கல்வியை பெறுகிறார்கள். இலங்கையில் பெரும்பான்மை மாணவர்கள் அடிப்படை கல்வியை தமிழில் பெறுகின்றனர், பெரும்பான்மையானவர்கள். சிங்கப்பூரில் தமிழ் ஒரு பாடமாக எல்லா மட்டங்களிலும் உள்ளது. இவ்வாறு தமிழ் கல்வி மொழியாக இருக்கிறது. அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம் ஆகிய துறைகள் பற்றி இந்த மாணவர்கள் அறிய வேண்டுமாயின் அத்துறை சார் தகவல்கள் தமிழ் மொழியில் இருக்க வேண்டியது அவசியமாகும். இவ்வாறு தமிழ் கல்வி மொழியாக நிறைய இடங்கள்ல இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம் இல்லைன்னா மாணவர்கள் நிச்சயமாக அறிந்து தமிழ் மொழியில் இருக்க வேண்டியது, அதுசார் தகவல்கள் எல்லாமே தமிழில் இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். இதற்கு அடுத்த பகுதிகளை அடுத்தடுத்து வரக்கூடிய காணொளிகளில் நாம் பார்க்கலாம். இந்த சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.